வணக்கம் friends, welcome to Sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட் வந்து எங்கள் வீட்டில் வந்து சப்பாத்தி பண்ணேன். அதான் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவு சப்பாத்தி மாவு வந்து நான் அதில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சப்பாத்தி வந்து கொஞ்சம் தான் பண்ண போகிறேன், தோசை செய்கிறதுனால சப்பாத்தி கொஞ்சம் தான். அப்போ வந்து மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் வந்து தண்ணி சேர்க்கணும். இப்போ அதுக்குள்ளே வந்து என் பையன் வந்து பார்க்குறதுக்காக வந்தான், என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருந்தான். அப்படியே அவன்கிட்ட பேசிகிட்டே வந்து சப்பாத்தி மாவு வந்து அந்த உப்பு எண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா, அதை சேர்த்து நல்லா வந்து கலந்துட்டேன். அப்படி வந்து பிடிச்சிட்டோன்னாவே மாவு பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னாவே நல்லா அப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கணும். உதிர்த்து விட்டால் நல்லா பொல பொலன்னு இருக்கணும். அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து நம்ம எடுத்தோடனே கடகடன்னு ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் வந்து பிசையணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து கலந்து விட்டுட்டேன். இதை இப்போ வந்து நல்லா பிசைஞ்சுக்குவோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி ரெண்டு மூணு அடி அடித்து மாவை பிசைஞ்சுக்குவோம். மாவு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷமாவது நம்ம நல்லா கையால் ரொம்ப அழுத்தி அடித்து பிசையணும்னு அவசியம் இல்லை. நல்லா கையால் கொஞ்சம் நேரம் பிசைஞ்சு கொடுத்தாவே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டேன். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. பாத்திரத்துலேயும் சுத்தமாக ஒட்டவே இல்லை. மாவு நல்லா உருண்டு அழகாக வந்துருச்சு. கையிலையுமே மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டலை. அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு இப்போ இதை கொஞ்சம் நேரம் நம்ம வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி பண்ண போகிறேன். அதுக்கு இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு சின்ன சின்னது தான், தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய், அப்புறம் தேங்காய் இது சேர்த்துட்டு பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேங்காய் சட்னின்னும் போது நம்ம வந்து பொட்டுக்கடலை வந்து கம்மியாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். சும்மா கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அதை அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே என் பையனுக்கு வந்து நாளைக்கு வந்து மேக்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால அதில் ஒரு டவுட் கேட்கறதுக்காக வந்திருந்தான். அதை சொல்லிக்கிட்டே அப்படியே வந்து நான் சட்னி அரைக்கிறதுக்கு வந்து வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ சட்னி அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து தாளிச்சிக்கலாம். இதை வேறு ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் வந்து சட்னியை மாற்றிட்டேன். தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி கலந்து வச்சுட்டேன். இப்போ சட்னியை தாளிக்கிறதுக்கு இந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருவோம். இதை அப்படியே தாளிச்சதை கொண்டு போய் இப்போ சட்னியில் சேர்த்துடலாம். சப்பாத்திக்கு வந்து தேங்காய் சட்னியும் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு குருமா மட்டும்னு கிடையாதுங்க. சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ்ஷாக எதை சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். குருமா ஆகட்டும், சாம்பார், வெங்காய சட்னி, தக்காளி தொக்கு, அதை விட்டால் நம்ம நான்வெஜ்ஜில் நிறைய இருக்குது இல்லைங்களா, சிக்கன் கிரேவி, குழம்பு, மட்டன் எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம நைட்டில் பண்ணும்போது சிம்பிளாக வந்து தேங்காய் சட்னி, மதியானம் வச்ச சாம்பார் இருந்துச்சு, அது ரெண்டும் வச்சு தான் இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ அடுத்தது வந்து பிசைஞ்சு வச்ச மாவில் வந்து ஒரு உருண்டை எடுத்து வச்சு உருட்டிக்கலாம். கொஞ்சமாக மாவு மேலே போட்டுட்டு லைட்டாக மாவை தேய்ச்சி தேய்ச்சி நம்ம வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்குவோம்.
ஒரு பெரிய பெரிய சப்பாத்தியாக தான் போட்டேன். மூணு வந்து சின்னது, ரெண்டு வந்து பெரிய சப்பாத்தி, அஞ்சு சப்பாத்தி தான் போட்டேன் மொத்தமாக. அது பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் போனால் ஒரு எட்டு சப்பாத்தி வரும். நான் வந்து நைட் டைமில் பார்த்திங்கன்னா கிச்சனில் நிற்கவே முடியல. அதனால் கடைசியாக நாலு சப்பாத்தியாக போட வேண்டியதை பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரித்து ரெண்டாக போட்டுட்டேன். நாலு சப்பாத்தியை வந்து ரெண்டாக ஆக்கிட்டேன். அதனால் பெருசாக போட்டேன், லாஸ்ட்டாக போட்டேன் ரெண்டு சப்பாத்தியும். இது பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று தேய்ச்சிட்டேன். இதை எடுத்து நம்ம ஒரு வேறு ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கலாம். அடுக்கி வச்சுட்டு அப்புறம் மொத்தமாக நம்ம வந்து சப்பாத்தி செய்யும்போது கல்லை ஹீட் பண்ணிவிட்டு எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி வந்து தேய்ச்சி வச்சுட்டு லேசாக மேலே மாவு போட்டு தேய்ச்சி எடுத்தோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே இருக்கும். நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஒன்று மேலே ஒன்று வச்சா கூட சப்பாத்தி வந்து ஒட்டாமல் அழகாக எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த அஞ்சு சப்பாத்தியுமே உருட்டி வச்சுட்டேன், தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து கல் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ அதில் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி மாவு பார்த்திங்கன்னா அந்த மல்டி கிரெயின்ஸ்ன்னு இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே சேர்ந்தது நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது, சப்பாத்தியும் வந்து டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் வந்து இந்த தடவை வந்து நாங்கள் அதுதான் வாங்கியிருந்தோம். இப்போ வந்து சப்பாத்தி ஒரு பக்கம் இந்த மாதிரி நல்லா ஒயிட்டாக அந்த பபுள்ஸ் மாதிரி வந்ததும் அப்புறம் திருப்பி போடுங்க. அந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணும். ஒரே பக்கமே நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போடக்கூடாது. இந்த மாதிரி இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் அங்கங்கே லைட்டாக வருது பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கும்போது திருப்பி போட்டு எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். அது மாதிரி நான் பார்த்திங்கன்னா சப்பாத்தியில் எண்ணெய் வந்து மேலே ஊற்ற மாட்டேன். இப்போ அப்படியே தான் போட்டு எடுப்பேன். அதுவே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம பிசையும் போதே நல்லா எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிட்டேன். அதனால் சப்பாத்தி போடும்போது நான் எண்ணெய் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இப்படியே போட்டு எடுத்தாவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூடான சப்பாத்தியும் ரெடி. கூட வந்து தேங்காய் சட்னி, சாம்பார், எது சாப்பிட்டாலுமே சூப்பர் தான் சப்பாத்திக்கு. நாங்களாம் காலேஜில் ஹாஸ்டலில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு இட்லி பொடி வச்சு சாப்பிடுவோம், ஊறுகாய், தொக்கு எது வேணாலும் வச்சு சாப்பிடுவோம். எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்பாத்தி, தேங்காய் சட்னி, சாம்பார், கூடவே தோசை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.